வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் இந்தியன் பங்குச்சந்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் அந்த செப்டம்பர் பீக்குக்கு போகணும் அப்படின்னா ஒரு 5 to 6% தான் டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஓவராலா இப்போ மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, என்ன அப்சர்வேஷன் சார்?
நீங்கள் கரெக்டாக நீங்கள் மார்க்கெட்டோட ட்ரெண்டை கரெக்டாக சொல்லிட்டீங்க. இதுதான் மக்கள் இன்வெஸ்டருக்கு புரியணும். Nifty அப் ட்ரெண்டில் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, கரெக்டுங்களா? இந்த வார்த்தை நம்ம ரொம்ப ரொம்ப நாள் பொறுத்து தைரியமாக சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் இப்போ Nifty எங்க என்ன அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா சைட்வேஸ், இதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். ஸோ இப்போ அப் ட்ரெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, down trend over, up trend confirm ஆயிடுச்சு.
Okay
ஸோ அதனால இங்கேருந்து மார்க்கெட் மேலே போகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ப்ரீவியஸ் ஸ்விங் ஆயிருக்கு, அது கரெக்ட். இன்னும் ஒரு 5 to 7% இருக்குது. கண்டிப்பாக இது போகிற வேகத்தில் ப்ரீவியஸ் ஹையை வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரேக் ஆகாது.
ஓகே.
ஒரு அட்டம்ப்ட் இல்லை ரெண்டு அட்டம்ப்ட் இல்லை மூணு அட்டம் கூட எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் அட்டம் பிரேக் ஆகிறது கஷ்டம், செகண்ட் அட்டம்ப்ட் பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. ரெண்டு அட்டம் முடியலன்னா தேர்ட் அட்டம்ப்ட்ல பிரேக் ஆக ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து அங்கேருந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வரும், நம்ம அதை பார்த்து பயப்படக்கூடாது.
இப்போ இந்தோ பாகிஸ்தான் டென்ஷன்ஸும் ஓரளவு செட்டில் டவுன் ஆயிருக்கு, டேரிஃப் இஷ்யூவும் ஓரளவுக்கு செட்டில் டவுன் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட் இனிமேல் ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வரதுக்கோ இல்லைன்னா அந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்றதுக்கோ என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கு சார்?
இல்லை ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ணோம், ஆனால் எப்போ பிரேக் பண்ணணும்னு தெரியல.
Okay
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக Nifty ப்ரீவியஸ் ஹை கிட்ட போகும்போது வேற ஏதாவது பேட் நியூஸ் வரும், அது வந்துச்சு மார்க்கெட் இறங்கும், ஏதாவது நடக்கும். ஸோ அதனால வந்து இன்வெஸ்டர் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ அப் ட்ரெண்ட்ல இருக்கு மார்க்கெட் வந்து தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் கடந்து தான் போகும். Rate hike, rate cut, Fed rate hike, Fed meeting, இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை பயமுறுத்தி பயமுறுத்தின்னு இருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச நிகழ்வுகள். பயப்படக்கூடிய நிகழ்வுகள்னா சண்டை, கோவிட் மாதிரி தான் தவிர மற்றதெல்லாம் this two shall pass அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால மார்க்கெட் வந்து பேட்டர்ன் வந்து அல்ட்ரா புல்லிஷ் பேட்டர்ன்ல இருக்கு.
okay
Nifty ultra புல்லிஷ்ல இருக்கு. Bank Nifty வந்து ஆக்சுவலாக இங்கிருந்து Bank Nifty target 65,000 காட்டுது, ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் 30,000 காட்டுது, ஆல்மோஸ்ட் 30% மேலே காட்டுது. Bank Nifty இங்கேருந்து 20% காட்டுது. Nifty Target 33,000 கிட்ட காட்டுது இந்த ஃபார்மேஷனுக்கு.
ஓகே
ஸோ இது வந்து இந்த கோவிட் டைம்ல ஒரு ஃபார்மேஷன் வந்தது கீழே போயிட்டு. அந்த ஃபார்மேஷன்ல கோவிட்ல என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரீவியஸ் ஹையை வந்து ஜனவரியில போய் பார்த்துது.
ஓகே
பட் எக்கனாமிக் ரிகவரி ஒன்றுமே நடக்கல. அப்போ ப்ரீவியஸ் ஜனவரிக்கும் அடுத்த ஜனவரிக்கும் பார்த்தா எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ஜீரோ. பட் ஆனால் மார்க்கெட் ப்ரீவியஸ் ஹை தாண்டிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல இருக்கு. அதாவது எக்கானமி வந்து அப்போ கோவிட்னால கஷ்டப்பட்டு இருக்கும்போதே அவ்வளோ வேகமாக போச்சுனாக்கா இப்போ ரெக்கவர் ஆகிட்டு இங்கேருந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கு, எக்கனாமியும் ரிவர்சல்ல மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல நீங்க நம்ம எதிர்பார்க்கறதோட மார்க்கெட் ஸ்பீடு எக்கச்சக்க ஸ்பீடில் போகுது.
சார்ட் பேட்டர்ன் பேஸ் பண்ணி. நம்மளுக்கு விஷுவல் திங்கிங் கிடையாது. நம்மளுக்கு என்ன வேணுமோ அது மார்க்கெட் பண்ணாது. பட் நம்ம சார்ட்டை ரீட் பண்ணுற வரைக்கும் இந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் வந்து அல்ட்ரா புல்லிஷாக இருக்குது.
Nifty பத்தி ட்ரெண்ட் பத்தி பார்த்தோம். அதே மாதிரி Nifty இண்டைசஸோட ட்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
Nifty நெக்ஸ்ட் 50 வந்து ஒரு க்ளோஸ் டு 50 மாதிரி தான். அது நெக்ஸ்ட் 50 பேரை வச்சுட்டாங்க.
ஓகே
ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு Nifty மைனஸ், இன்னைக்கு Nifty வந்து 0.3% down, next 50 0.5 0.49% up.
okay
அதனால தான் இப்போ நீங்கள் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா Nifty நிறைய நாள் 1% டவுனில் இருக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மால் கேப்லாம் மேலே நிற்குது, ஸ்மால் கேப் பேங்க்ஸ்லாம். இது ஒரு பியூட்டி என்னன்னாக்கா, புதுசாக ரெகுலராக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ கேப் மேலே வந்து நிற்குது.
okay
See, very rarely micro cap மேலே வரும். நம்ம மைக்ரோ கேப் மேலே வந்து பார்த்து ஒரு ரொம்ப ரொம்ப ஆல்மோஸ்ட் ஒரு மோர் தென் 7 to 8 months இருக்கும். இப்போ மார்க்கெட்டிங் இப்போ மைக்ரோ கேப்ன்றது ஸ்மால் கேப்போட சின்னது.
okay
so micro cap மேலே போகுதுனாக்கா மைக்ரோ கேப்ல குவாலிட்டி நிறைய இருக்கும். பட் ஆனால் நிறைய மக்களுக்கு தெரியாது. ஓகே, ஸோ அங்கே பணம் நிறைய போகுதுனாக்கா பெரிய பணம் உள்ள வருதுன்னு அர்த்தம்.
okay.
So micro கேப்லாம் மேலே போக போக பணம் வருதுனாக்கா இந்த பெரிய லெவலில் பணம் உள்ள வருதுன்னு அர்த்தம். அதனால மார்க்கெட் வந்து அல்ட்ரா புல்லிஷாக தான் இருக்கு.
யூஸ்வலாக மார்க்கெட்ல ஒரு அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகும்போது லார்ஜ் கேப் தான் முதல்ல மேலே போகும், அப்புறம் தான் மிட் கேப் ஸ்மால் கேப் மேலே போகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி இப்போ மைக்ரோ கேப்ல வந்து டாப்ல இருக்கு அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு ட்ரெண்ட் சார்?
இல்லை, Nifty ஆல்ரெடி ரேலி ஆயிடுது.
ஓகே
ஒரு 8 10 21,700லேருந்து ஒரு 10% ரேலி ஆயிடுது. அப்போ பர்ஃபார்மன்ஸ் அப்போ ஸ்மால் அண்ட் மிட் கேப் சுமாராக தான் இருந்தது. பட் இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் ஒரு 2 வீக்ஸா ரிலேட்டிவ்லி ஃபாஸ்டர் ரன்னிங். இப்போ ரிலேட்டிவா ஃபாஸ்டா மேலே போகுது. இப்போ இன்னைக்கு Nifty 0.3% down, micro cap 1.119% micro cap index, small cap index 0.89, small cap 50, small cap 250 0.68%. So இப்போ Nifty யில் வந்து -0.3, you 1.6 நீங்கள் எவ்வளோ டைம்ஸ் கேல்குலேட் பண்ணிக்கோங்க.
ஓகே
ஒருத்தர் மைனஸ் இவன் -0.3 +1.19னா அதனால தான் இவங்கெல்லாம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால தான் மைக்ரோ கேப் stocks இல் ஒரு micro caps related mutual funds அதனால தான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான் இங்கேருந்து நீங்கள் கவனிச்சா உங்களுக்கு நல்லா தெரிய வரும்.
யூஸ்வலாகவே மார்க்கெட் கீழே போனாலும் சரி மேலே போனாலும் சரி இந்த லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கும் ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல இந்த small cap, mid cap, large cap எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்து நீங்கள் Nifty 50 லார்ஜ் கேப் நீங்கள் under performance.
Okay
Okay, last 5 டேஸாக ஸ்மால் கேப் டெய்லி 1% அப்.
ஓகே, ஸோ அதனால வந்து சி இந்த long run small cap, I'm not talking about small cap index தான், stocks. See, small cap mutual fund வேற, ஸ்மால் கேப் stocks வேற. நான் சொல்றது small cap index, small cap mutual funds. It out perform Nifty. Nifty is large cap.
Okay.
இன்னைக்கு Nifty யில இருக்க லார்ஜ் கேப் stocks லாம் ஒரு காலத்துல ஸ்மால் கேப்ல இருந்திருக்கும். இன்னைக்கு மிட் கேப்லாம் ஒரு காலத்துல ஸ்மால் கேப்ல இருந்திருக்கும். ஸோ அதனால வந்து ஸ்மால் கேப் தான் ஃபாஸ்ட்டாக மேலே போகுமே தவிர மிட் கேப் அவ்வளோ சீக்கிரம் மேலே, because large பெரிய கேபிட்டலைசேஷன் இருக்கும், ஈக்விட்டி கேபிட்டல் அதிகமாக இருக்கும். லார்ஜ் கேப் ஆயிட்டாக்கா அது லாரி மாதிரி, அதில் அவ்வளோ வேகமாக ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்ட முடியாது. அதுதான் லார்ஜ் கேப்போட ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். பட் அதர்வைஸ் மற்றபடி அதெல்லாம் வளர்ந்த கம்பெனிகள், வளர்ந்த கம்பெனியோட வளரப்போற கம்பெனிக்கு தான் கிராக்கி அதிகம்.
ஓகே. இப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் இந்த கம்பெனிஸ் பத்தி நம்ம பேசும்போது சமீபத்துல இடி மணில கூட ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி குறிப்பிட்ட மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா கம்பெனில மட்டுமே அவங்களோட ஸ்டேக்ஸ் வந்து அதிகப்படுத்திருக்காங்க, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா ரீசன்ஸ் இருக்குமா சார்?
ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் எதுவும் கிடையாது. அவங்களும் அவங்க பார்வையில ரொம்ப புல்லிஷாக இருப்பாங்க. அவங்க ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
மேனேஜ்மெண்ட் ஃபீல்ட், மேனேஜ்மெண்ட் கூட அவங்களாம் பேசுவாங்க ரெகுலரா. ஒரு காமன் மேன் இன்வெஸ்டர் மேனேஜ்மெண்ட் கூட பேச முடியாது. இவங்க வந்து கான் கால் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. கான்ஃபரன்ஸ் கால் இருக்கும் இன்வெஸ்டர்ஸ் கூட, லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் கூட கான்ஃபரன்ஸ் கால் நடக்கும் ரெகுலராக. அது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸில் அவங்க நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஒரு சில பேர் வந்து இவங்களும் போவாங்க நேரா கம்பெனிக்கு, கம்பெனி விசிட் பண்ணுவாங்க. ஃபண்ட் மேனேஜர்ஸ் பேசும்போது அவங்க ஏதாவது சொல்லலாம், சரி இல்லை சார் எனக்கு வந்து இந்த செக்மெண்ட்ல எனக்கு வந்து நிறைய புல்லிஷ்னஸ் தெரியுது, எனக்கு நிறைய I can see lot of green shoots, அது மாதிரி அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும்.
Okay
ஸோ அதனால வந்து அதை எடுக்கிறாங்க, மஹிந்திரா மஹிந்திரா எடுக்கிறாங்க. நான் அதான் நினைக்கிறேன்.
okay
Because they will have some information related to Mahindra and Mahindra which the market might come to know. But அவங்க இல்லை, ஆர் they might அவங்க இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதில்.
okay
same information interpretation base பண்ணி அவங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரெகுலர் நடக்கிறது தான். அன்னைக்கு வேற எதனா இவங்க எவ்வளோ எடுத்தாங்கன்னு தெரியல, but every day mutual fund companies are buying stocks.
okay.
But எவ்வளோ பொசிஷன் எடுக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. அது
இப்போ நான் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கேன், ஒரு எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து பார்த்து பார்த்து ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா கூட என்னோட ஃபண்ட் மேனேஜர் எதுலலாம் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கறத நான் தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டே இருக்கணுமா? ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இது தேவைதானா?
இல்லை, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஃபண்ட் போய் இப்போ ஃபண்ட் மேனேஜரை ட்ராக் பண்ணுறதுல பைத்து பண்ண முடியாது நம்மளால.
ஓகே.
ஏன்னா நான் 30-40 stocks இருக்கும். எந்த ஸ்டாக் எக்ஸிட் பண்றாங்க, எந்த ஸ்டாக் எக்ஸிட் பண்ண நம்மளுக்கு தெரியாது. டெய்லி ஏதாவது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும் அவங்களுக்கு, ஏதாவது ஸ்லோ ஸ்லோ அடிஷன் இருக்கும். ஸோ அந்த சம்டைம்ஸ் தான் ஒரு பல்க் பையிங் வரும்னு தெரியும். ஸோ ஃபண்ட் மேனேஜரை ட்ராக் பண்ணி ஃபண்ட் மேனேஜர் என்ன வாங்குறான்னு இதை பேஸ் பண்ணி நம்மளால கண்டே பிடிக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க என்ன வாங்குறாங்கன்னு தெரியும், அன்னைக்கு என்ன வித்துருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. 35-40 ஸ்டாக் இருக்கும், நம்ம கண்ணில் தெரியுது ஒன்று ரெண்டு ஸ்டாக் தான். டாப் 10 ஹோல்டிங்ஸ் தான் டிஸ்க்ளோஸ் பண்ணாங்க தவிர மற்றபடி எவ்ரி மந்த் தான் சேஞ்ச் நடக்கும். அதனால அதை வச்சு நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்து வரும்போது சோஷியல் மீடியால பார்க்குற இன்வெஸ்டர்ஸ்லாம் இப்போ இந்த கம்பெனி, இந்த ஏஎம்சி வந்து இதுல நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க, ஸோ ஸ்டாக் பிக் பண்ணும்போது நம்ம இந்த ஸ்டாக்கை பிக் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் கரெக்டான டெசிஷனா?
இல்லை, இது ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஃபண்ட் ஹவுஸ் என்ன ஸ்டாக் வாங்குறாங்க பார்த்து வாங்குறது ஒரு சில ஆளுங்க இருக்காங்க. ஸோ ஃபண்ட் ஹவுஸ் வாங்குற ஸ்டாக்கை நீங்கள் வாங்கலாம், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே.
அதில் வந்து நீங்கள் அதை வாங்காதீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் ஃபண்ட் ஹவுஸ் ஓவர் பண்ணுறதுனா அதுலேயும் பர்டிகுலராக ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக பிக் பண்ணுற ஃபண்ட் ஹவுஸ் வந்து State Bank SBI mutual fund.
Okay.
ரெண்டாவது, அந்த ஃபண்ட் ஹவுஸ் வாங்கும்போது அந்த ஸ்டாக் வாங்குறது தெரியுதுனாக்கா எங்க வாங்குறாங்கன்னு பாருங்க. டவுன் ட்ரெண்ட்ல வாங்குறாங்களா, இல்ல அப் ட்ரெண்ட்ல வாங்குறாங்களா, இல்ல ஃபுல் இயர் ஹைல வாங்குறாங்களா?
ஓகே.
ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதே இப்போ இதுல சேஃபஸ்ட் பெட்னாக்கா டவுன் ட்ரெண்ட்ல வாங்குறது இல்ல பாட்டம்ல இருந்து மேல வர்றது வாங்குறது பெஸ்ட் பெட். பட் அவங்க வாங்கும்போது அவங்க வாங்குறாங்க ஒரு ஸ்டாக், அது ஆல்ரெடி ஒரு 100% மேலே போயிருந்ததுனாக்கா அவங்க எதனால வாங்குறாங்க நம்மளுக்கு தெரியாது. ஓகே, அந்த மாதிரி டைம்ல ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ரிஸ்க் எடுக்கிறது டேஞ்சர்.
ஓகே. இதுல இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து எப்போ எக்ஸிட் ஆறாங்க இல்ல எப்போ ரீசஃபில் பண்றாங்க அப்படிங்கறதும் ஒரு இன்வெஸ்டருக்கு தெரியாது. அதை பேஸ் பண்ணி ஒரு இன்வெஸ்டர் ஸ்டாக் வாங்கும்போது அதுல கொஞ்சம் சிக்கல் வராதா சார்?
இல்லை, அதை பேஸ் பண்ணி இல்லை எக்ஸிட் பண்ணுறது இல்லை. Bulk deals, bulk deal, block டீல்லாம் இருக்கு.
ஓகே.
ஸோ பல்க் டீல்ல வித்தா நம்மளுக்கு தெரியும், இல்லை நம்மளுக்கு தெரியாது. So bulk deal, block deal நீங்கள் ட்ராக் பண்ணீங்கன்னாக்கா யார் who's a big buyer, who's a big seller தெரியும். பட் அதே டைமத்தில் இப்போ நீங்கள் ஒரு பல்காக நீங்கள் செல் பண்ணுறீங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷன் செல் பண்ணுது 1 லட்சம் ஷேரு, இன்னொரு இன்ஸ்டிடியூஷன் வாங்குது.
ஓகே.
அப்போ அவங்க என்ன லெசர் இன்ஃபார்ம்டா தெரியாது.
ஓகே.
சம்டைம்ஸ் வால்யூம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், வால்யூம்ல விற்க ஒரு வால்யூம் வச்சிருக்காங்க, இவங்க வால்யூம் விற்கணும்னாக்கா இன்னொரு வால்யூம் பிளேயர் தேடுவாங்க.
ஓகே.
ஸோ அது ஸ்கவுட் பண்ணுவாங்க. ஸ்கவுட் பண்ணி வால்யூம் வாங்குறதுக்கு ஒரு ஆள். ஒரு சில பேர் வந்து பிரேக் அவுட்ல வாங்குவாங்க, ஒரு சில பேர் சப்போர்ட்ல வாங்குவாங்க, ஒரு சில ரெசிஸ்டன்ஸ்ல வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஸோ அதனால வந்து இது எங்க வேணா வாங்கலாம். பட் ஒரு அந்த ஃபண்டோட தீமை பொறுத்து இருக்கு, ப்ளஸ் அந்த ரிசர்ச் பொறுத்து இருக்கு.
மார்க்கெட்ல நிறைய நம்ம டவுன் ட்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோம், மார்க்கெட் ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பார்த்தோம். ஸோ இப்போதான் எல்லாரோட போர்ட்ஃபோலியோவுமே கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆக ஸ்டார்ட் பண்ணும். ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த டைம்ல அவங்க போர்ட்ஃபோலியோவை ரீஷஃபில் பண்ணணுமா, அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் அவங்க ஸ்டாக்லாம் வந்து சிம்பிள் வே டு டூ நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், ஒரு ஸ்டாக் இது வந்து மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் தான்.
ஓகே.
இப்போ சவுத் இந்தியன் பேங்க்கு நல்ல ரிசல்ட் டிசம்பர் குவார்டர்ல, ஆனாலும் கீழே போயிட்டே இருந்தது.
ம்.
நம்ம என்ன சொன்னோம்? ரெகுலராக சொல்றது இதுதான். நீங்க வந்து அமெரிக்க மார்க்கெட்டை பார்க்காதீங்க, சைனா மார்க்கெட்டை பார்க்காதீங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கறதுக்கு பதில் நீங்க வச்சிருக்க ஸ்டாக் இன்ஃபர்மேஷன் பாருங்க. இப்போ டிசம்பர்ல நல்ல ரிசல்ட்டு கீழே போகுது.
ஓகே.
இப்போ பறந்துடுச்சு. 21 ரூபாயில கிட்டத்தட்ட 28 ரூபாய், 40% மேல போயிடுச்சு. ஓகே, ஸோ இதுதான் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ல பண்ண முடியும். உங்ககிட்ட இருக்க stocks பாருங்க. அந்த ஸ்டாக்ல டிசம்பர் குவார்டர் நல்ல ரிசல்ட், ஏப்ரல்லேயே வந்து மார்ச்சில் நல்ல ரிசல்ட்னா அந்த ஸ்டாக் வாங்க. கீழே இருந்தாக்கா,
Okay.
கீழே இருந்தா நல்ல ஸ்டாக் வாங்க. ஒன்றும் இல்லை, RBL bank I think not good result in December நினைக்கிறேன். இங்கே வந்து அது டபுளாக இருந்தது, 38 crores 68 தான் இருந்தது ஸ்டாக். அது 150 ருபீஸ் இப்போ 200 ருபீஸ் கிராஸ் ஆயிடுச்சு.
Okay.
So அதனால இந்த மாதிரி ஒரு சில டைம் என்ன ஆகும், எப்போ பாட்டம் அவுட்னா யோகி இங்கேருந்து ப்ராஃபிட் பண்ண போறோம்னா அங்கே பாட்டம் அவுட் ஆயிடும். ஸோ நம்ம நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பேங்க்ஸ் ரொம்ப பேங்க்ஸ் வந்து ஒரு சார்ட்ல நல்லா இருக்கு. சி, பேங்க்ஸ் சார்ட்ல நல்லா இருக்குனாக்கா இன்ஸ்டிடியூஷன் வாங்கினா தான் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே.
ஸோ எல்லா இன்ஸ்டிடியூஷன் என்ன பார்த்துருக்காங்கன்னா பேங்க் இங்கேருந்து ரெக்கவர் ஆகி மேலே போகுது ப்ராஃபிட். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க்ஸ் வந்து 20 to 25% net profit பண்ணிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 25% குவார்டர் ஒரு போன குவார்டர் இந்த குவார்டர் இன்க்ரீஸ் பிக். இப்போ கனரா பேங்க் அந்த மாதிரி இருக்கு, சிஎஸ்பி பேங்க் அது கூட. ஸோ அந்த மாதிரி நீங்க வச்சிருக்க ஸ்டாக் எல்லாமே லாஸ்ட் பாட்டம்ல இருந்து எவ்வளவு தூரம் மேலே போயிருக்கு, என்ன ரிசல்ட் என்னன்னு பாருங்க. ரிசல்ட் லாஸ்ட் ரெண்டு குவார்டர் ரிசல்ட் நல்லா இல்லை. உங்ககிட்ட 10 ஸ்டாக் இருக்கு, ரெண்டு அஞ்சு ஸ்டாக்குக்கு ரெண்டு குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கு, அந்த அஞ்சு ஸ்டாக்கை வாங்குங்க.
Okay.
அதுதான் மேலே போகும். 75% of the மணி நல்ல ஸ்டாக்ல போடுங்க. மீதி 25 மணி வேணா நீங்க ஆவரேஜுக்கு வச்சுக்கலாம். அடுத்த குவார்டர் எல்லாம் சரி இவன் நல்ல கம்பெனி தான், ஆவரேஜுக்காக நம்ம வேல்யூ பையிங்காக வச்சுக்கலாம்.
ம்.
மீதி 75% நீங்க வந்து மொமெண்டம் பையிங்க கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி you must have a plan.
Okay.
Retail investor கண்டிப்பா ரிசல்ட் பார்க்காம வாங்கக்கூடாது.
ஓகே.
ரிசல்ட் வச்சு நீங்க ட்ராக் பண்ணாலே போதும். ஓகே, இந்த குவார்டர் நல்ல ரிசல்ட், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசல்ட், மார்க்கெட்டுக்கு ஒரு 5% கீழே போகுது, இறங்க இறங்க வாங்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்படிதான் ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கணுமே தவிர சேஸ் பண்ணி வாங்கக்கூடாது.
மார்க்கெட் இப்போ ஒரு ரெக்கவரி ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த டைம்ல கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம்டா இருக்கிற ஸ்டாக் இல்ல இப்பவும் வந்து அந்த ஸ்டாக் வந்து நல்லாவே மேல வரல அப்படின்னா எக்ஸிட் பண்றதுக்கு இது கரெக்டான டைமா சார்?
இதுதான் சொல்றேன். இப்போ வந்து இப்போ இதுதான் சி கரெக்ட், ஏதோ very right, but some very good ஸ்டாக்ஸ்லாம் இருக்கு, நல்ல stocks.
ம்.
அது எப்போ பவுன்ஸ் மேலே பவுன்ஸ் ஆகும் தெரியாது, எப்போ பவுன்ஸ் ஆகும் தெரியாது.
ஓகே.
But story intact, story intact, ஆனால் கீழே இருக்குது. சி, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இது ஒன்றும் பிளே அவுட் ஆகல. இப்போ வேதாந்த் ஃபேஷன்ஸ் ஒன்று இருக்குது. அந்த மான்யவார் அந்த மென்ஸ் ஃபேஷன், இந்த கல்யாணத்துக்குலாம் இது பண்ணுறது, அது வந்து தர தட்டி இருக்குது.
ம். ஓகே.
ரொம்ப டவுன்ல இருக்கு. ஆனா அவங்க பேலன்ஸ் ஷீட் பார்த்தா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இதில் இப்போ இது வந்து எக்ஸாம்பிளாக value buy. So balance sheet நல்லா இருக்கு, பட் ஸ்டாக் கீழே இருக்குன்னா வேல்யூ பை. பட் எப்போ பிளே அவுட் ஆகும் தெரியாது.
ஓகே.
சம்டைம்ஸ் ஒரு ஒரு வருஷம் அவன் பிளே அவுட் ஆகிறதுக்கு ரொம்ப நாளாக கீழே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து ட்ராக் பண்ணி வால்யூம் பில்டப் வரும்போது வாங்கினா நம்ம பணம் பண்ணலாம். இதெல்லாம் தான் ரீட்டைல் ஈஸியாக பார்க்கலாம். இதெல்லாம் ட்ராக் பண்ணுறதுக்கு 15 மினிட்ஸ் டே தான் வேணும், வேற தேவையே இல்லை.
ரீட்டைல் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க எஸ்ஐபி பண்றது, இன்னொரு பக்கம் லம்சமா இன்வெஸ்ட் பண்றது, இது ரெண்டுத்துக்கும் ரிட்டர்ன்ஸ்ல பெரிய டிஃபரன்ஸ் இருக்குமா சார்?
<laughs> குட் கொஸ்டின். அதாவது இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம பர்ஃபெக்ட் ஆன்சர் சொல்ல முடியாது.
Okay.
Depending on the timing, lump sum வந்து பாட்டமில் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அதுதான் அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக. பட் எஸ்ஐபி முறையில் பார்க்கும்போது நீங்கள் சிஏஜிஆர் பார்க்கவே முடியாது.
Okay.
SIP லம்சம்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 2 லேக்ஸ் ஆனால் சிஏஜிஆர் பார்க்கலாம் அந்த 5 year period. But SIP invest பண்ணீங்கன்னாக்கா எக்ஸ்ஐஆர்ஆர் தான் பார்க்கணும். ஸோ எக்ஸ்ஐஆர்ஆர் கம்மியாக தான் இருக்கும் சிஏஜிஆரை விட. நீங்கள் லம்சம்முக்கும் எஸ்ஐபிக்கும் என்ன வித்தியாசம்னா, சிஏஜிஆர் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எக்ஸ்ஐஆர்ன்றது எவ்ரி இன்ஸ்டால்மெண்ட்டோட ரிட்டர்ன் வேல்யூ ஆவரேஜ் ஆகும்.
Okay.
ஸோ அந்த எஸ்ஐபி இன்வெஸ்டர் வந்து சிஏஜிஆரும் எக்ஸ்ஐஆரும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சிஏஜிஆர் பார்க்கலாம்.
Okay.
Okay, but see, anybody is doing lump sum investment, அவங்க ட்ராக்கிங் ஷீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் ஒரு டோட்டல் வரும். ஒன்று வந்து சிஏஜிஆர் காட்டும், பக்கத்தில் எக்ஸ்ஐஆர் காட்டும். ஏன்னா நீங்கள் ஒரு period of 10-15 years lump sum பண்ணியிருப்பீங்க, எஸ்ஐபியும் பண்ணியிருப்பீங்க. ஸோ கியூமுலேட்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா சிஏஜிஆர் எக்ஸ்ஐஆர் ரெண்டுமே வரும். XIRR, any XIRR above 9% is fantastic.
Okay.
9 to 10% is fantastic.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.